அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் லோகநாதன். அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் உள்ள பாய்மங்கள் என்ற தலைப்பில் பால் பால்மானியின் சோதனையை செய்து பார்ப்போம். தேவையான பொருள்: பிளாஸ்டிக் குழாய், பால்மானி, பால். இதில் வந்து இந்த பால் மானியில் வந்து இந்த கேப் இருக்குங்களா, இங்கே வந்து காட் காற்று இருக்குது. இது வந்து இந்த பாலில் விடும்போது இது மிதக்கவும் செங்குத்தாக நிற்கவும் உதவுகிறது. அதுக்கு கீழே இருப்பது பாதரசம். இது வந்து செங்குத்தாக நிற்க உதவுகிறது. இது மேலே இருப்பது முப்பது முப்பது எண்கள். இது வந்து முப்பது சிவப்பு சிவப்பு கோடு நேராக முப்பது ஃபாரன்ஹீட் இருக்குது. இது வந்து முப்பதுக்கு நேராக வந்து நின்னா இது தெளிவான பால். அதுக்கு மேலே நின்றா சென்றால் இது வந்து நீர் கலந்த பால். நான் பாலில் விடுறேன் பாருங்கள். இது பாருங்கள், முப்பதுக்கு நேராக நிற்கிது. அப்படின்னா இது வந்து தெளிவான பால். இந்த பால் எங்கெங்கே பயன்படுத்துவாங்கன்னா பால் பண்ணையிலையும் பால் பதனீடு பண்ணையிலையும் பயன்படுத்துவாங்க. அது அது அதுக்கடுத்தது என்னுடைய நண் என்னுடைய தோழன் கார்த்திஷன் வந்து செய்வார். நன்றி.